ஓகேங்க சார். இப்போ உங்களுடைய பார்வையில் வந்து இந்த குடும்ப வாழ்க்கையில் வந்து பல சிக்கல்கள் இருக்குது. ஸோ அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதுக்கான காரணம் என்ன?
குடும்ப வாழ்க்கையில் சிக்கல் இருப்பதற்கான காரணம் என்னன்னு பார்த்தா, குடும்ப வாழ்க்கைனாவே ஏராளமான நபர்கள் இருப்பாங்க. யார் யாரெல்லாம் சொல்லி பார்த்தா, அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, இது மாதிரி எண்ணற்ற உறவு முறையில் இருப்பாங்க. சரி, அங்கே ஆட்கள் வேறுபட்டிருந்தாலும் அவங்களுடைய எண்ணங்கள் வந்து பார்த்தோம்னா ஏராளமான விதத்தில் வேறுபட்டிருக்கு. இப்போ ஒவ்வொருத்தருடைய எண்ணமும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இப்போ வந்து ஒருத்தருடைய எண்ணம் ஒரு விதமாக இருக்குது. உடனே அவர் வந்து ஒரு வேலை சொல்கிறாரு அப்படின்னா அதே மாதிரி செஞ்சால் தான் அவர் ஏற்றுக்குவார். இதை வேறு மாதிரி செஞ்சால் அவர் அவர் வந்து அதை ஏற்றுக்க மாட்டார். அப்படிங்கும்போது இந்த இடத்துல என்ன வரும்னா பிரச்சனைகள் வரும். அப்படின்னா இந்த இடத்துல என்ன விஷயமா இருக்குதுன்னா எண்ணம் தான் இந்த இடத்துல விஷயமா இருக்குது. அது என்னென்ன வகையில் இருக்குதுன்னா இங்கே ஏராளமான உறவு முறையில் இருக்கிற நபர்கள்ட்ட விதவிதமாக இருக்குது. அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி யோசிப்பாங்க. இப்போ அப்பா ஒரு விதமாக யோசிப்பார், அம்மா ஒரு விதமாக யோசிப்பாங்க. அப்பா என்ன விதமாக யோசிப்பார் அப்படின்னா, அவர் வேலை விஷயமா வீட்டை விட்டு வெளியெல்லாம் போயிருப்பார். அங்கே ஏராளமான நபர்களை சந்திச்சிருப்பார். அப்புறம் வீ வேலை முடிஞ்ச உடனே வீட்டுக்கு வருவார். அவர் வந்து ஏராளமான எண்ண நிலையில் செயல்பட்டுட்டு இருப்பார். அதே மாதிரி அம்மா பார்த்திங்கன்னா வீட்டிலேயே இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு அதன் மூலம் வந்து பல நிலையில் வந்து எண்ணங்கள் மூலம் செயல்பட்டுட்டு இருப்பாங்க. இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் பார்த்தா ஒவ்வொரு விதமாக எண்ணத்தின் அடிப்படையில் வந்து செயல்பட்டுட்டு இருப்பாங்க. இப்போ வந்து அவங்க எண்ணத்தில் என்ன தோணுதோ அதே மாதிரி ஒருத்தர் செஞ்சாங்க அப்படின்னா அதை வந்து அவங்க ஏற்றுக்குவாங்க. அதே மாதிரி அவங்க சொன்ன மா அவங்க எண்ணத்தில் இல்லாத மாதிரி அவங்க நினச்ச மாதிரி இல்லாமல் வேறு மாதிரி செஞ்சால் அவங்க வந்து அதை ஏற்றுக்க மாட்டாங்க. இது நீ பண்ணுறது சரியில்லை அப்படின்னு சொல்லி அதுவே ஒரு பிரச்சனைக்கு அந்த இடத்துல உண்டாக்கிடுவாங்க. அப்படின்னா இந்த இடத்துல வந்து எண்ணம் தான் இந்த இடத்துல மூல காரணமாக இருக்குது. அந்த பார்வை கோணத்தில் பார்க்குறேன். சரி, இப்போ வந்து இது திருமணத்துக்கு முன்னாடி தான் அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி இது மாதிரிலாம் சொல்கிறோம். திருமணத்துக்கான திருமணமான பிறகு பார்த்தா அப்படின்னா இந்த இடத்துல வந்து கணவஸ்தான் கணவன் ஸ்தானம், அப்புறம் மகன், மகள், இது மாதிரி ஏராளமாக இருக்குது. இந்த இடத்துலையும் பார்த்தோம்னா இப்போ வந்து மனைவி இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய எண்ணம் ஒரு மாதிரி இருக்கும்.
இப்போ அந்த எண்ணத்தின் அடிப்படையில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மக்கிட்ட வந்து ஏதோ ஒன்று கேட்பாங்க. இந்த இடத்துல வந்து நாம் ஒரு விதமாக நம்மளோட எண்ணம் வேறு மாதிரி இருக்குது. இப்போ நாம் ஒரு விதமாக அந்த இடத்துல பதில் சொல்லுவோம். இப்போ இந்த இடத்துல பதில் சொல்லக்குள்ள அவங்களோட எண்ணம் வேறு மாதிரியும் நம்மளோட எண்ணம் வேறு மாதிரி இருக்கிறதுனால இந்த இடத்துல அந்த இடத்துல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். சரி, அப்படின்னா பிரச்சனைக்கு காரணமே இந்த இடத்துல எண்ணம் தான். இப்போ இது சரி செய்யணும் அப்படின்னா என்ன என்ன சொல்லி பார்த்து எப்படி சரி செய்யலாம் அப்படின்னா, ஒவ்வொருத்தருடைய உணர்வை புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து அவங்களுடைய எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நாம் செயல் புரிஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக குடும்ப வாழ்க்கையில் ஏற்படுற பிரச்சனையிலிருந்து நாம் தவிர்க்கலாம். இப்போ குடும்ப வாழ்க்கைக்கு பிரச்சனைக்கு மூல காரணமே வந்து ஒவ்வொருத்தர் மனதில் ஒவ்வொரு விதமான எண்ணம் தோன்றது தான் காரணம். இதுதான் என்னுடைய பார்வை கோணமும்.